வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாம திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 1046 அயிலின் வாழி என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. அயிலின் வாளி வேல்வாளி அளவு கூரிதாய் ஈசர் அமுதளாவும் ஆவேச மது போல அறவும் நீளிதாய் மீள அகலிதாய வார்காதின் அளவும் ஓடி நீடோதி நிழல் ஆறி துயில் கொள்ளாத வானோரும் மயல் கொள்ளாத ஆவேத துறவர் ஆன பேர் யாரும் மடல் ஏற மடல் ஏற துணியுமாறு உலா நீல நயன மாதராரோடு துவழுவேனை ஈடேறும் நெறி பாராய் முருகா. மாதராரோடு துவழுவேனை ஈடேறும் நெறி பாராய் முருகா. பயிலும் மேக நீகார சைலராஜன் வாழ்வான பவதி யாமளா வாமை அபிராமி பரிபுர ஆர பாதார சரணி சாமளாக்கார பரமயோகினி மோகி மகமாயி கயிலை ஆளர் ஓர் பாதி கடவுள் ஆழி லோகாயி கணதன அச்சலாபார அமுதூரல் கணதன அச்சலாபார அமுதூரல் கமழும் ஆரண கீதை கவிதை வாண வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. பயிலும் மேக நீகார சைலராஜன் வாழ்வான பவதி யாமளா வாமை அபிராமி பரிபுரார பாதார சரணி சாமள ஆக்கார பரமயோகினி மோகி மகமாயி கயிலை ஆளர் ஓர் பாதி கடவுள் ஆழி லோக ஆயி கணதன அச்சலாபார அமுதூரல் கமழும் ஆரண கீதை கவிதை வாண வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே.
துயில் கொள்ளாத வானோரும் மயல் கொள்ளாத ஆவேத துறவர் ஆன பேர் யாரும் மடல் ஏற துணியுமாறு உலா நீல நயன மாதராரோடு துவழுவேனை ஈடேறும் நெறி பாராய் முருகா. துவழுவேனை ஈடேறும் நெறி பாராய் முருகா. முருகா, துயில் கொள்ளாத வானோரும் மயல் கொள்ளாத ஆவேத துறவர் ஆன பேர் யாரும் மடல் ஏற துணியுமாறு உலா நீல நயனமாதராரோடு தோழ்வேனை ஈடேறும் நெறிவாராய் முருகா. பயிலு மேக நீகார சைலராஜன் வாழ்வான பவதி யாமளா வாமை அபிராமி பரிபுர ஆர பாதார சரணி சாமள ஆகார பரமயோகினி மோகி மகமாயி கைலையாடர் ஓர்பாதி கடவுள் ஆழி லோகாயி கணதன அச்சலா பார அமுதூரல் கமழும் ஆரணா கீதை கவிதவான வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரான திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருநே சமர்ப்பணம். முருகாச்சலம் எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.